Praise the Lord, brothers and aunties.
Praise the Lord, brothers and sisters. Welcome to We as a family. குடும்பமாக நாங்கள். இந்த ப்ரோக்ராம் லாஸ்ட் வீக் எல்லாரும் கண்டிப்பா பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் ப்ரோக்ராம் எத்தனை பேருக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு? ரொம்ப ஃபன்னா இருந்திருக்கும். அந்த பாட்டுக்கு பாட்டு ப்ரோக்ராம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்ததோ அவங்க எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் நடுவில் உட்காந்துட்டு இருக்கிறத வச்சு நீங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்னைக்கு ப்ரோக்ராமோட ஹோஸ்ட் நான் தான். இந்த வார ப்ரோக்ராம் வந்து ஒரு கேம் ப்ரோக்ராம் மாதிரி, அதாவது Bible puzzle கேம். ஸோ இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம், இந்த Bible puzzle கேம் அப்படின்ற இந்த ப்ரோக்ராம்ல மொத்தம் 3 ரவுண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன், படத்தை பார்த்து பதில் சொல். இதுல வந்து நான் ஒரு கீழே வந்து ஒரு பிக்சர் நான் காமிப்பேன். இது வந்து டைரக்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்போனண்ட்டுக்கு ஒரு கொஸ்டின், அதுக்கப்புறம் ஜெஸ்ஸிக்கு ஒரு கொஸ்டின், அந்த மாதிரி மாத்தி மாத்தி கொஸ்டின்ஸ் வரும். போயிடலாமா ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு?
போயிடலாம்.
பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் ரவுண்டுக்கு போயிடலாமா? படத்தை பார்த்து பதில் சொல். மம்மி வின் பண்ண போறாங்களா இல்ல ஜெஸ்ஸி வின் பண்ண போறாளா அப்படின்றத பார்ப்போம். ஸோ மம்மிக்கும் ஜெஸ்ஸிக்கும் உண்டான fight. Okay, so first question யார் ஆன்சர் பண்றீங்க, மம்மியா Jessica? ஓகே, ஜெஸ்ஸிக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஜெஸ்ஸி, இந்த பிக்சர் ஃபிஷ் பார்க்கும்போது உனக்கு பைபிள்ல உனக்கு என்ன சம்பவம், யாராச்சும் ஒரு ஸ்டோரி, என்ன சம்பவம் உனக்கு ஞாபகம் வருது?
மைக்ல கை.
ஃபிஷ்.
ஆனா வந்து மீன் வயிற்றுக்குள்ள 3 நாளா இந்த ஸ்டோரி எனக்கு தெரியும்.
ஓகே, வெரி குட், கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பிக்சரு மம்மிக்கு. நெக்ஸ்ட் வந்து honey.
Honey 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 honey. John the Baptist, Yovan Snanagan. Honey.
Okay, very good. Points ரெண்டு பேருக்கும்.
ஐயா,
ஓகே.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பிக்சருக்கு போயிடலாமா? ஜெஸ்ஸியோட பிக்சர். நெக்ஸ்ட் என்ன பிக்சர்னு பாருங்க. சிங்கம்.
சிங்கம் சொல்லும்போது தானியேல் அண்ணா சிங்க கெபிக்குள்ள விழுந்த ஸ்டோரி எனக்கு ஞாபகம் இருக்கு.
Okay, very good Jessie. Next question வந்து மம்மிக்கு ஒரு அனிமல் சொல்லலாமா? பிக், பன்றி.
பன்றி பன்றி. கெட்டகுமாரன் பன்றி தவிடுகளை தின்னாங்களே, சோ அந்த கெட்டகுமாரன் story ஞாபகத்துக்கு வருது.
Okay, very good, very good. Okay, next question ஜெஸ்ஸிக்கு. ஜெஸ்ஸிக்கு இந்த வாட்டி கொஞ்சம் டஃபா கொடுக்கலாம். ஓகே,
டாடி ஈஸியா கொடுங்க.
ஓகே, உனக்கு ஈஸியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜாடி.
ஜாடி, ஜார்.
ஜாடி.
ஓ ஜாடியா டாடி? ஏசப்பா வந்து காண ஒரு கல்யாணத்துல ஜாடியில தண்ணி ஊத்தி ஏ கிரேப்ஸ் ஜூஸா மாத்துறாங்களே, அந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் இருக்கு daddy.
Very good Jessie, tough கூட நீ சொல்லிட்ட. ஓகே, இப்போ இந்த ரவுண்டோட லாஸ்ட் கொஸ்டின் மம்மிக்கு. உப்புத்தூண்.
உப்பு தூணா?
உப்புத்தூண்.
உப்பு தூண்.
சீக்கிரம் டைம் போயிட்டே இருக்கு. Count down.
லோத்தோட ஒய்ஃப் உப்பு தூணா மாறினாங்களே அது.
வெரி குட்.
என்ன மம்மி அவங்க உப்பு துண்ணமானாங்க?
அந்த ஸ்டோரி உனக்கு தெரியாதா ஜெஸ்ஸி? லோத்துன்னு ஒரு அங்கிள் இருந்தாங்க பைபிள்ல, ஓகேவா? ஏசப்பா வந்து அவங்க இருந்த தேசத்தை வந்து அழிக்க போறேன்னு சொல்லி தூதர்களை அனுப்பி தூதர்களை வச்சு ஏசப்பா தேவன் என்ன பண்ணாங்க, லோத்து ஃபேமிலியை வந்து அந்த ஊர்ல இருந்து வெளியில வந்து பாதுகாப்பா கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப தேவன் அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க அந்த தேசத்துல இருந்து வரும்போது நீங்க திரும்பி அந்த தேசத்தை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
திரும்பி பார்க்க கூடாது.
ஆனா லோத் அங்கிளோட ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அந்த தேசத்துல இருந்து தூதர்கள் வெளியில கூட்டிட்டு வந்து விட்ட உடனே, ஐயோ அந்த தேசம் என்ன ஆகுது, அந்த தேசத்துல என்ன நடக்குது, அங்க அப்படியே தீயெல்லாம் பச்சி எரியுதே அந்த தேசத்துல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவங்க இப்படி திரும்பி பார்த்தாங்க.
தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாம திரும்பி பார்த்தாங்க.
திரும்பி பார்த்தாங்க. சோ தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாம அவங்க திரும்பி பார்த்ததுனால அவங்க உப்பு தூணா மாறிட்டாங்க.
அவங்க உப்புத்தூணா மாறிட்டாங்க.
அந்த
அந்த
ஓ
இடத்துலயே அவங்க அப்படியே உப்பு தூணா மாறிட்டாங்க.
இன்னொன்னு தெரியுமா, அந்த உப்புத்தூண் வந்து இப்போ ரீசெண்டா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த தேசத்துல. அந்த உப்புத்தூண் வந்து இன்னமும் இருக்கு.
இப்பவும் அந்த உப்பு தூண் அப்படியே இருக்கு.
ஆமா
சோ தேவனுக்கு கீழ்ப்படியாம போனா உப்பு தூணா மாறினது மட்டும் இல்ல, உப்பு தூணா மாறினாலும் அப்படியேதான் நிரந்தரமா இருக்க முடியும்.
ஐயோ
ஆமா
எத்தனை அழிவுகள் வந்தாலும், எத்தனை சேதங்கள், எவ்வளவோ இயர்ஸ் கடந்துருச்சு இல்ல ஜெஸ்ஸியப்பா, அப்ப கூட இப்பவும் அது அப்படியேதான் இருக்குன்றப்போ தேவனுடைய கோபம் எவ்வளவு பெருசுன்றத நம்ம எல்லாருமே நிச்சயமா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. ஸ்டோரி முடிஞ்சதோட நம்ம நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போயிடலாம். நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போலாமா? ரெடியா?
ரெடி?
போலாம் போலாம் போலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போறதுக்கு முன்னாடி இந்த ரவுண்டோட ஸ்கோரும் பார்த்துடலாம். ஜெஸ்ஸி 300 பாயிண்ட்ஸ், ஜெஸ்ஸியோட மம்மி 300 பாயிண்ட்ஸ். ரெண்டு பேரும் ஈக்குவலா 300 பாயிண்ட்ஸ்ல இருக்கீங்க.
Okay
Okay, very okay. Next round வந்து மிஸ்ஸிங் லெட்டர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் இந்த ரவுண்ட்ல இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காரியம் இருக்கு. சேலஞ்ச் ரவுண்ட் வேற. இது ஸ்டார்ட் பண்ணிடலாமா? யாரு ஃபர்ஸ்ட் யாரை சேலஞ்ச் பண்ண போறீங்க?
மாமி
மம்மி வந்து இப்ப ஜெஸ்ஸியை சேலஞ்ச் பண்ணணும். Okay, start.
Okay. விசுவாசிக்கிறவனுக்கு டேஷ்.
எல்லாம் கொடு.
வா, வெரி குட் ஜெஸ்ஸி. இப்போ நெக்ஸ்ட் ஜெஸ்ஸி, நீ வந்து ஒரு வசனம் சொல்லணும், மம்மி கண்டுபிடிப்பாங்க.
கர்த்தரின் மீட்பராய் இருக்கிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
Very good.
Very good, very good. Okay, இப்போ next mummy.
பிள்ளையாண்டா நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து.
அவன் முதிர் வயதிலும் அதை விட்டு விலகாமல் இருப்பான்.
Very good, very good Jessie, super.
சொல்லிட்டா. Super.
Okay Jessie, இப்போ நீ மம்மிக்கு சொல்லணும்.
கர்த்தர் எனக்காக
யாவையும் செய்து முடிப்பார்.
Very good, very good.
correct.
Okay, next mummy.
என்ன வசனம் கொடுக்கலாம்? உன் பேரை டேஷ்.
பெருமைப்படுத்துவேன்.
Very good, super, very good Jessie.
Super.
Thank you.
Jessie எல்லாம் சொல்லிட்டா.
Okay Jessie, இப்போ மம்மிக்கு வந்து ஒரு டஃப்பான கொஸ்டின் கேளு, சரியா?
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்களுக்கு டேஷ் கீழ்ப்படியுங்கள்.
டேஷ் கீழ்ப்படியுங்களா? என்ன புதுசா ஒண்ணு சொல்லிட்டு இருக்கா.
சூப்பர் ஜெஸ்ஸி, சூப்பர். டஃபா கேட்டிருக்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு டேஷ் கீழ்ப்படியுங்கள்.
இல்ல.
தெரியலையா மம்மி?
சரி, கவுண்ட் ஸ்டார்ட்.
டைமர் டைமிங் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
1 5 4.
5, 4. கவுண்ட் டவுன்னா பின்னாடி இருந்து வரணும்.
Daddy என்ன டாடி இப்படியா?
கவுண்ட் டவுன்னா பின்னாடி இருந்து வரணும்.
ஓகே, 5 4.
5, 4, 3.
என்ன டாடி, நீங்க கொஞ்சம் டைம் கொடுக்கலாமே.
அப்படியா? சரி, 5, 4, 3, 2, 1, 0.
ஜெசிக்கு மம்மி மேல எவ்வளவு பாசம். ஐயோ செல்ல குட்டி, ஆனா மம்மிக்கு தெரியலையே.
தெரியல, மம்மி இந்த கொஸ்டின்ல வந்து ஸ்கோர் பண்ணல. ஸோ இந்த ரவுண்டோட முடிவுல ஜெஸ்ஸி தான் லீடிங்ல இருக்கா 600 பாயிண்ட்ஸோட. மம்மி வந்து செகண்ட் 500 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க.
சரி,
கிளாப் பண்ணுங்க ஜெஸ்ஸிக்கு எல்லாரும்.
thank you.
Next round வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரவுண்டு. நீங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே சின்ன வயசுல விளையாண்டுருப்போம் இந்த கேமு. நேம் பிளேஸ் அனிமல்ஸ். ஓகேவா?
ஓகே.
ஓகே, நம்ம
சோ அப்படின்னா இப்போ ஒரு ஆல்பபெட் கொடுத்து நேம் பிளேஸ் அனிமல் இது பண்ண போறீங்களா?
ஆல்பபெட் இல்ல, நான் எப்படின்னு நான் சொல்றேன். நம்ம வந்து நேம் பிளேஸ் அனிமல் திங்ஸ் விளையாண்டுருப்போம். இது வந்து வெறும் நேம் பிளேஸ் அனிமல்ஸ் தான். பைபிள்ல இருந்து நான் வந்து நேமு பிளேஸ் சொல்லுவேன், அனிமல் கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா நேமு அனிமல் சொல்லிட்டு அது எங்க நடந்துச்சு அப்படின்றத அந்த பிளேஸ் கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா வந்து பிளேஸும் அனிமலும் சொல்லுவேன், அந்த அந்த பிளேஸும் அனிமலும் யாருக்கு சம்பந்தமானது அப்படின்ற அந்த நேம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? புரிஞ்சுச்சா?
Okay okay. So இந்த நேம் பிளேஸ் அனிமலையே டிஃபரெண்டா கொண்டு வரீங்க. ஓகே
எஸ், பைபிள் மூலியமா எப்படி நேம் பிளேஸ் அனிமல் விளையாடுறது அப்படின்னு வந்து உங்க எல்லாருக்கும் சொல்லி தர போறேன்.
ஓகே, நான் ரெடி.
ஓகே, இப்போ ஜெஸ்ஸி புரிஞ்சுச்சா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நேம் பிளேஸ் அனிமல் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் நேம் பிளேஸ் அனிமல் வந்து நான் லீடிங்ல இருக்க ஜெஸ்ஸில இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ரொம்ப ஈஸியாவே கொடுக்குறேன், ஜெஸ்ஸி டக்குன்னு கண்டுபிடிச்சிருவா.
Daniel Babylon.
ஓ, Daniel uncle பாபிலோன்ல சிங்க கெபில போடப்பட்டாங்க. ஓ, சிங்கம்.
Very good Jessie. உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஃபர்ஸ்ட் name place animal.
ஸோ இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் மம்மிக்கு. சிம்சோன் டேஷ் நரி.
Simson dash நரியா. ஸோ நேமுக்கு வந்து சிம்சோனு, பிளேஸ் டேஷ்.
ஆமா ஆமா
ஸோ அந்த பிளேஸை நான் சொல்லணும்.
ஆமா,
அனிமலுக்கு வந்து நரியா.
நரி.
திம்னாத்.
ஓகே, வெரி குட், கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் ஜெஸ்ஸிக்கு.
ம் ம்
ஜெஸ்ஸிக்கு என்ன கொஸ்டின் கொடுக்கலாம்? ஓகே, சி நோவா டேஷ் புறா.
நோவா அந்த பேழையில இருந்து புறாவை வெளியில அனுப்புனாங்க.
ஸோ place கண்டுபிடிச்சிட்டா.
Okay, very good, correct. Noah பேழை தான் கரெக்டான answer. Okay, very good Jessie. Okay, next question மம்மிக்கு. மலை ஆட்டுக்குட்டி.
மோரியாமலை ஆட்டுக்குட்டி யாரு? Abraham and Isaac. நான் ரெண்டு பேரையும் சொல்லிட்டேன்.
Very good, very good, very good, very good.
யார் பேர் வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க. So name place animal. Okay.
Okay, next question வந்து ஜெஸ்ஸிக்கு. ஏதேன் தோட்டம் பாம்பு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏவாள்.
Okay, very good Jessie, very good.
சொல்லிட்டா சொல்லிட்டா.
Okay, next question வந்து மம்மிக்கு கேட்க போறதுல வந்து இது லாஸ்ட் கொஸ்டின், அதனால வந்து நல்லா டஃப்பான கொஸ்டினா கேட்கலாம். பதன் ஆராம் ஒட்டகம்.
16 ஒட்டகமா? ஐயோ, என்னையும் தெரியாத கொஸ்டின்லாம் கேக்குறீங்க. 16
நீங்க தான் நிறைய பைபிள் குவிஸ் எல்லாம் எடுக்கிறீங்க இல்ல, உங்களுக்கு இந்த மாதிரி கூட எடுக்கணும்னா இது என்ன டஃப்?
ஒட்டகம். 16 ஒட்டகம். 16 ஒட்டகமா? 16 ஒட்டகம் வளர்த்தாங்களா?
ஓகே, என்ன மம்மி ஆன்சர் தெரியலையா?
இருங்க இருங்க இருங்க. 16 எங்க வரும்? யாரு?
ஒட்டகம்.
ரபேகா.
வெரி குட், சூப்பர், கரெக்டான ஆன்சர்.
இதே எலியேசர் கூட சொல்லலாம். ரெபேக்கா
ஓகே, வெரி குட், கரெக்டான ஆன்சர்.
சொல்லி.
ஸோ அங்கே பதன் ஆராம்ல ரெபேக்கால் கிட்ட தான் வந்து எலியேசர் போயிட்டு என்னோட ஒட்டகத்துக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
Okay.
Okay, very good. Okay, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் ஜெஸ்ஸிக்கு டஃபா கேட்டலாமா?
ஜெசிகி.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் ஜெஸ்ஸிக்கு டஃபா கேட்டலாமா? ஓகே, கொஞ்சம் லைட்டு டஃபா கேட்கலாம். YONO dash fish.
Nineveh.
Very good, very good, டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டா ஜெஸ்ஸி, வெரி குட். நோவாவை அந்த ஃபிஷ் வந்து நினிவேல கொண்டு போய் போட்டுச்சு. Okay, very good. Okay, நம்ம இந்த ரவுண்டோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ப்ரோக்ராமோட எண்டுக்கும் வந்துட்டோம். இந்த ரவுண்டோட எண்டில் ஜெஸ்ஸி 300 பாயிண்ட்ஸ், மம்மியும் 300 பாயிண்ட்ஸ். ஆனா ஓவரால் பைபிள் குவிஸோட ஸ்கோர்ஸ் வந்து பார்த்தோம்னா ஜெஸ்ஸி 900 பாயிண்ட்ஸ்ல 100 பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருக்கா. மம்மி வந்து 800 பாயிண்ட்ஸ்.
ஸோ ஜெஸ்ஸி தான் இந்த ப்ரோக்ராமோட வின்னர்.
டாடி, அப்ப என்னோட பிரைஸ்?
கண்டிப்பா காம்படிஷன்னா பிரைஸ் இல்லாமையா? நான் இந்த காம்படிஷனுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிரைஸ் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
என்ன பிரைஸ்?
என்ன பிரைஸ்?
மம்மிக்கு பிரைஸ் கிடையாதா?
அதுவா, நான் இப்போ எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, பிரைஸ் கொடுத்துடலாமா? டடா.
ஏய், chocolate!
Okay okay, chocolate. இப்போ வந்து 2 சாக்லேட் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு? ஜெஸ்ஸிக்கு.
Wow, my favorite.
okay, இது செகண்ட் பிரைஸ் மம்மிக்கு.
Wow, thank you.
Thank you.
Thank you. Okay brothers and sisters, இன்னைக்கு ப்ரோக்ராம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பிக்சர் ரெப்ரசன்டேஷன்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்க கிட்ட பிக்சர்ஸ் காமிச்சு அந்த பிக்சர்ஸ் ரிலேட்டடாக என்ன அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு அந்த ஸ்டோரியை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டில் ரொம்ப முக்கியமான round memory verse, missing memory verse, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நீங்கள் பிள்ளைங்களுக்கு மெமரி வர்ஸ் நீங்கள் மிஸ்ஸிங் லெட்டர்ஸ் மாதிரியோ இல்லை மிஸ்ஸிங் மெமரி வர்ஸ் மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க ஈஸியாக அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணிப்பாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணால் கூட ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது 5 வசனம் அவங்களால மனப்பாடம் பண்ண முடியும். ஸோ இது ஒரு நல்ல டிப்பு.
மம்மி, ஒரு வாரத்துக்கு 7 நாள் 7 வசனம் மனப்பாடம் பண்ணலாம்.
7 நாள் ஓகே, சாட்டர்டே சண்டே பிஸியாக இருப்பீங்க, எக்ஸப்ஷனல் வரும்ல. ஸோ அதனால குறைஞ்சது 5 டேஸ் நீங்கள் டெய்லி காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மெமரி வர்ஸை மிஸ்ஸிங் வர்ஸ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அதை 2-3 தடவை சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை வந்து மனப்பாடம் பண்ணிப்பாங்க. ஒரு மனப்பாட வசனமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க நான் சொன்ன குறைஞ்சபட்சம் 5 நாளைக்கு நம்ம கொடுத்தா கூட 5 வசனங்கள் வந்து ஒரு வாரத்துல 5 வசனங்கள் அவங்களால மனப்பாடம் பண்ண முடியும். தேர்ட் ரவுண்ட்ல வந்து என்ன டிப் அப்படின்னு பாத்தீங்கன்னா name place animal. Name place animal பொதுவாகவே வந்து சின்ன பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமா விளையாடுவாங்க. ஏன்னா ஒரே ஆல்பபெட்ல எடுக்கணும், அனிமல்ஸ் வரணும், அந்த ஒரே ஆல்பபெட்ல எடுத்து மார்க் ஸ்கோர் பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திங்கிங் கெப்பாசிட்டியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பொதுவாகவே பேரண்ட்ஸ் வந்து நேம் பிளேஸ் அனிமல் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
அனிமல்ஸ் வரனால
அதே நீங்க பிப்ளிக்கலாவும் அப்ளை பண்ணலாம். ஸோ that Bible ரிலேட்டடா இந்த மாதிரி இப்போ நாங்கள் எப்படி விளையாண்டோமோ அதே மாதிரி டிஃப்ரெண்டா நேம் பிளேஸ் அனிமல் கனெக்ட் பண்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா ஸோ that இன்னும் பைபிளை பத்தி ஈஸியா, ஸோ that பைபிள்ல இருக்கிறத அவங்க இன்னும் நல்லா தெரிஞ்சுப்பாங்க.
அவங்களுக்கு அந்த சம்பவம் வந்து அப்படியே மனசுல பதிஞ்சிடும், நல்லா ஞாபகம் வச்சிருப்பாங்க. பெரியவங்களானா கூட அந்த சம்பவம் வந்து அவங்கள விட்டு மறக்காது.
இந்த நேம் பிளேஸ் அனிமல்ல விளையாண்டோம் அப்படின்றத ரீகலெக்ட் பண்ணிப்பாங்க. நாங்கள் வாரம் வாரம் சொல்றது தான் இந்த We as a family ப்ரோக்ராமோட main இதுவே வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ இன்னைக்கு நாங்கள் இந்த மாதிரி விளையாண்டது மூலமா ஜெஸ்ஸி கண்டிப்பா ஓகே நோவா அப்படின்னா அதுல பேழை, அதுல வர மிருகங்கள், அந்த பறவை அப்படின்ற அந்த ஒரு சீக்வன்ஸ், அந்த ஒரு கண்டினியூட்டி அவளுக்கு வந்து கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்க பிள்ளைங்களோட விளையாடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா அவங்க கூட விளையாடும் போது பிள்ளைங்க ஆவிக்குரிய வளர்ச்சியில வளர்றதுக்கு நம்ம அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். நான் வாரம் வாரம் தொடர்ந்து இதை தான் சொல்லுவேன், இதை தான் சொல்லிட்டு இருப்பேன். பிள்ளைங்க ஆவிக்குரிய வளர்ச்சியில வளர்றது தான் ரொம்ப முக்கியம். நம்ம அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த We as a ஃபேமிலியோட மெயின் தீமே தான்.
இதே மாதிரி நீங்களும் உங்க பிள்ளைங்களோட வந்து விளையாடுவீங்க அப்படின்னு நம்புறோம்.
கண்டிப்பா இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க விளையாடும் போது அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே, இதோட இந்த வாரம் ப்ரோக்ராம் நாங்க முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீக் விஎஸ் ஃபேமிலியில சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Roberts family.
Thank you.
Praise the Lord.
Thank you, brothers and sisters.
Praise Lord, uncles and aunties.
Thank you.